ரெட்டையாம்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ரெட்டையாம்பட்டி ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள். பாடம் சமூகவியல் வரலாற்றை நோக்கி. வாழ்க்கை முறை.
முதல்ல குகையில் வாழ்ந்தாங்க.
குகையில வாழ்ந்தாங்க.
அதுக்கப்புறம் குச்சிகளை வச்சு வீடு கட்ட ஆரம்பித்தாங்க.
கட்டினாங்க.
அதுக்கப்புறம் கல்லை வச்சு அந்த குகை கல்லை வச்சு இந்த கூரை வீடு பண்ணாங்க.
கல்களை வச்சு
முதல்ல பொ மரம் பொந்தில் வாழ்ந்தாங்க, குகையில் வாழ்ந்தாங்க, இந்த கூரை வீடு கட்டினாங்க, மாடி வீடு கட்டினாங்க.
அப்புறம் வந்தாங்க. அப்புறம் கூரை கட்டினாங்க, வீடு கட்டினாங்க.
உணவு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பச்சையாக வேக சாப்பிட்டாங்க. அதுக்கு சிக்கு அடுத்து சிக்குமுக்கி கற்களை வச்சு நெருப்பு சாப்பிட்டாங்க.
சிக்கிமுக்கி கற்களை கண்டுபிடிச்சி நெருப்புல வேக வச்சு சாப்பிட்டாங்க. அடுத்து பானையை கண்டுபிடிச்சி அதில் வேக வச்சு சாப்பிட்டாங்க.
பானையை கண்டுபிடிச்சி அதில் வேக வச்சு சாப்பிட்டாங்க.
முதல்ல விலங்குகளை பச்சையாக சாப்பிட்டாங்க. அடுத்து நெருப்பில் பொசுக்கி சாப்பிட்டாங்க. அடுத்து கட்டைகளை வச்சு அதில் எரித்து சாப்பிட்டாங்க. அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கேஸ் கண்டுபிடிச்சாங்க. அந்த கேஸ் மண்ணெண்ணெய் அடுப்பை பயன்படுத்தினாங்க. அடுத்து கேஸ் கண்டுபிடிச்சி அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சமைச்சு சாப்பிட கற்றுக்கிட்டாங்க. அடுத்து கேஸில் ஃபுல்லாக சமைச்சு சாப் அடுத்து கரண்ட் அடுப்பில் சமைக்க ஆரம்பித்தாங்க.
உடைகள். முதல்ல இலத்தழைய வச்சு ட்ரெஸ் துணி போட்டுக்கிட்டாங்க. அப்புறம் விலங்குகளோட தோலை ஆடையாக அணிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் அதையே கொஞ்சம் நீட்டாக ஆடையாக அணிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் நூல் கண்டுபிடிச்சி நூல் ஆடைகளை அணிஞ்சுக்கிட்டாங்க. கண்டுபிடிப்பு.
ஃபஸ்ட்டு சிக்கிமுக்கி கல்லை வச்சு விலங்கு விலங்குகளை விலங்குகளை சாப்பிட்டாங்க.
கல்லை வச்சு சாப்பிட்டாங்க. அப்புறம் மா அந்த கல்
அப்புறம் மலை மேலே இருந்து ஒரு கல் ஒரு கல் வரதை ஒரு பாறை வரதை பார்த்தாங்க. இதுதான் கல் சக்கரம்னு த தயாரித்தாங்க. அப்புறமேட்டு மண்பானை கண் மண் மண்ணை வச்சு மண்பானை கண்டுபிடிச்சாங்க. அப்புறமேட்டு சிக்கிமுக்கி கல்லை வச்சு நெருப்பை நெருப்பை தயாரித்து மீன் சாப்பிட்டாங்க.
வச்சு
அப்புறமேட்டு கல் கல் கூ கல் கூரை வீடு செஞ்சு வேளாண்மை பண்ணாங்க. அப்புறம் சே நெல் தானியங்களை சேகரித்தாங்க.
அப்புறமேட்டுக்கு.
கருவிகள்.
முன்னாடி கல்லை வச்சு மானை வேட்டையாடினாங்க. அப்புறம் லேசாக கூர்மையாக இருக்கிற கல்லை வச்சு வேட்டையாடி சாப்பிட்டாங்க. அப்புறம் கூ கூர்மையாக இருக்கிற கல்லை வச்சு குச்சியை கட்டி சாப்பிட்டாங்க.